கோபாலப்பட்டினம் இடம் விற்பனைக்கு உள்ளது. இடத்த பார்த்தீங்கன்னா நீங்கள் பழைய காலனி பள்ளிவாசல் ஸ்ட்ரெயிட் ரோட்டில் போனீங்கன்னா கபர் காம்ப்ளெக்ஸுக்கு சைடில் எதிர்புறமே இருக்குது அந்த இடம். அந்த கடைகளுக்கு ஒரு நாலு கடை இருக்கும் அந்த லைனில், புது கடை. அது சைட்லேயே அந்த இடம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா மூணேகால் சென்டு. ஒரு சென்டு வந்து பார்த்திங்கன்னா ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம அவங்கள்ட்ட பேசி வேணால் கம்மி பண்ணி வாங்கலாம். நல்லா மெயினான ஏரியா. இப்போ பார்த்திங்கன்னா கோலாரத்துலலாம் முக்கால்வாசி இடமே கிடையாது. எல்லா இடமுமே ஃபுல்லாகிடுச்சி. இந்த இடம் விற்பனைக்கு வருது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நம்பரை வந்து உங்களுக்கு இதில் போடுறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பேசி உங்களுக்கு என்னென்னு பார்த்து குறைச்சி பேசலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடம் இருக்குது. அது நாலு சென்டு. அது பார்த்திங்கன்னா அங்கிட்டு ஊத்துக்கு போகிற வழி ரோடு, ஆலமரத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக போவோம்ல ஊத்துக்கு போகிற ரோடு, அது வழியாக ஒரு இது இருக்குது. அதுக்கு வந்து அதை பார்த்திங்கன்னா நாலேகால் சென்ட் இருக்குது. அது பார்த்திங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா கிட்ட சொல்கிறாங்க சென்டு. அது வந்து உள்ளே தான் இருக்குது. நீங்கள் பா உங்களுக்கு தேவைன்னா இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். பார்த்துட்டு என்னென்னு ஓகே பண்ணலாம். உங்களுக்கு ரெண்டில் எந்த இடம் எது வேணும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன்னா இது கபர் காம்ப்ளெக்ஸில் உள்ள இடத்தையும் பாருங்கள். ஏன்னா மெயினாக இருக்குது. அதை வேணால் உங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சின்னா அதை இது பண்ணிக்கிறோம், பேசிக்கிறோம். அடுத்து வேணால் அந்த செகண்ட் இதை காட்டுறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக எதுங்கிறத மெசேஜ் பண்ணுங்கள். கீழே வேணால் கமெண்ட்லாம் இது பண்ணிக்கிறேங்க. அப்படியே தொடர்பு கொள்ளுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பேசி முடிச்சு கொடுப்பேன்.